ஹாய் ஹலோ கடகராசி, இன்னைக்கு உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கிட்ட இருந்து என்ன பிளெஸிங்ஸ் அடுத்த மூன்று மாதங்களுக்கு, அதாவது தை, மாசி, பங்குனி. ஓகே, எப்போதும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு என்ன வழிகள் பிறக்க போகுது, உங்களோட லவ் லைஃப்ல நியூ பர்சன் வரப்போறாங்களா என்ன, எல்லாத்துக்குமான ஆன்சர் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ். ஏஞ்சல்ஸ் எப்போதுமே டைரக்டா வரமாட்டாங்க. ஒரு அனிமல்ஸ், ஒரு கேட்டு, ஒரு நாய், ஒரு பட்டர்ஃப்ளை, இது மூலியமா தான் நமக்கு வந்து நம்மளுக்கான கொஷின்ஸ்க்கான ஆன்சர் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கான இன்னைக்கு இந்த அனிமல் ஏஞ்சல்ஸ் கிட்டேருந்து என்ன ஆன்சர்ஸ் வரப்போகுது, என்ன உங்களுக்கு உங்களோட லைஃப் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஸோ மறக்காம கிளைம் பண்ணுங்க. ஏன் எனர்ஜியோட கனெக்ட் பண்ணா மட்டும்தான் இந்த எனர்ஜி உங்களுக்கு கிளைம் ஆகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இது என்னோட cute family tarot guide Tamil ஃபேமிலிக்காக நான் ப்ரேயர் பண்ணி ஏஞ்சல்ஸ் ப்ரேயர் பண்ணி யூனிவர்ஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணி போடுற ரீடிங். ஸோ மறக்காம கிளைம் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடகராசி, ம் ஓகே, பியூட்டிஃபுல். தை மாசம் உங்களுக்கு நீங்க எல்லாத்தையுமே ஒரு நியாயமான விஷயத்துல பார்க்க போறீங்க, எல்லாத்தையுமே நியாயமா முடிவெடுக்க போறீங்க. எல்லாத்துலயுமே ஒரு யானை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா அனாவசியமா யாரையும் சீண்டாது, அனாவசியமா யாரையும் தொந்தரவு பண்ணாது, அனாவசியமா யாரையும் மிதிக்காது, அனாவசியமா யாரையும் கொல்லாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் நீங்க. ஸோ தை மாதம் அந்த நியாயத்தையும் அந்த ஒரு நிலைநாட்டையும் நிறுத்த போறீங்க. அதே மாதிரி மத்தவங்க ஒரு விஷயத்த ஒத்துக்கல, மேபி உங்க லவ்வரோ ஒரு நியூ பார்ட்னரா வராங்க, அவங்க ஒரு விஷயத்துல டிஸ்அக்ரிமெண்ட், நீங்க சொல்ற விஷயத்த அவங்க ஒத்துக்கலனா கூட அவங்க சைட்ல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு யோசிச்சு ரொம்ப அழகா உங்களோட தை மாசம் இருக்க போது கிளைம் பண்ணுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான எனர்ஜி. ஸோ அடுத்தது மாசி மாசம் ரொம்ப கியூட்டான ஒரு card. So magician. So there is magic in the air, you can manifest everything you need to be successful. So உங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட எல்லா விதமான பவரும் உங்ககிட்ட இருக்கு. இங்க பாருங்க, இன்ஃபினிட்டி சிம்பிள். இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படின்னா எது வேணாலும் நீங்க ஆசைப்பட்டதை உங்களால அடையக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்க போது, அது அழகா நீங்க பயன்படுத்தி உங்களோட மாசி மாசம் ரொம்ப அழகா இருக்க போது, நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போது, நீங்க இத்தனை நாள் ஏங்குன விஷயம், இத்தனை நாள் தவிச்ச விஷயம், இத்தனை நாள் உங்களுக்கு ஒரு லைஃப்ல சக்சஸ்ஃபுல்ல, ஒரு படிப்புல, ஒரு கெரியர்ல, ஒரு ரிலேஷன்ஷிப்ல, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல என்ன ப்ராப்ளம் இருந்தாலுமே ரொம்ப அழகா உங்களோட எல்லா விஷயமே, ஒரு வீடு கட்டணும், ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயமே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆக போகுது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான எனர்ஜி கடகராசி.
ஸோ பங்குனியில polar bear, embrace this time of deep spiritual growth, spend time with others who are also on a sacred path, compare traditional methods with new ideas. So நீங்க அடுத்தது பங்குனி மாசத்துல உங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னா, ரொம்ப அழகா எல்லாரோடையும் ஒத்துமையா எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு அழகான முடிவெடுத்து உங்க குடும்பமா, ஃபேமிலியா, அல்லது உங்களோட பார்ட்னர், நியூ பார்ட்னர் அல்லது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாருமே அழகா சேர்ந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாம ரொம்ப அழகா உங்க லைஃப் மாறப்போகுது. அதே மாதிரி மத்தவங்களோட ஸ்பிரிச்சுவல் க்ரோத், ஓகே, அவங்க வந்து நீங்க எப்படி தெய்வத்தை வழிபடுறீங்கன்னு அவங்க உங்களை பார்த்து கத்துக்கிறது, நீங்க எப்படி மெடிடேஷன் பண்றீங்கன்னு அவங்க உங்களை பார்த்து கத்துக்கிறது, நீங்க அவங்கள பார்த்து கத்துக்கிறது, நீங்க எப்படி யோகா பண்றீங்கன்னு அவங்க உங்கள்ட்ட இருந்து கத்து, இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ஸ்பிரிச்சுவல் அதாவது ஒரு தெய்வீக வழியில உங்க வாழ்க்கை ரொம்ப அழகா மாறப்போகுது. உங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே தெய்வத்தை சார்ந்தே இருக்க போது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான எனர்ஜி. கிளைம் பண்ணுங்க. இதை கிளைம் பண்றதுக்கு நீங்க எனர்ஜியோட கனெக்ட் பண்றதுக்கு சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான எனர்ஜி. கடகராசி கிளைம் பண்ணுங்க.